ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மீன்களா மனிதர்களா? புருஷனை பசும் பொன்னிலும் மனுஷனை ஓப்பீரின் தங்கத்திலும் அபூர்வமாக்குவேன். ஏசாயா பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் ஜான் என்ற மீனவருக்கு மறக்க முடியாத ஓர் ஆண்டாகும். அந்த ஆண்டில் ஒரு நாள் ஆழம் மிகுதியான சாண்டியாகோ கடற்பகுதியில் படகுடன் மீன் பிடித்துவிட்டு கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வரும் வழியிலே அவர் கண்ட காட்சி அவரை நிலை குலைய செய்தது. அது என்ன காட்சி? திரள் கூட்டத்தினரான மக்கள் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். எங்கு பார்த்தாலும் மக்களின் மரண ஓலம். எனக்கு உதவுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், நான் மூழ்கிக் கொண்டிருக்கின்றேன். இவ்வாறு மனிதர்கள் கதறிக்கொண்டிருந்தனர். தத்தளிக்கும் மக்கள் கூட்டத்திற்கு அருகே ஜான் சென்று தன் படகை அந்த இடத்தில் நிறுத்தி மீன்கள் நிறைந்துள்ள படகில் முடிந்தவரை ஒவ்வொரு மனிதராக ஏற்றி காப்பாற்றினார். மனம் பதறினார். எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்ற கூக்குரல் அவரது வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தீர்மானம் எடுப்பதற்கு உதவியது. தன்னிடமிருந்த பல ஆயிரக்கணக்கான மதிப்புள்ள மீன்களை விட மரித்து கொண்டிருந்த மனித உயிர்கள்தாம் பெரிது என்று தீர்மானம் எடுத்தார். உடனே தாம் எடுத்த தீர்மானத்தை செயல்படுத்தினார். அனைத்து மீன்களையும் கடலில் கொட்டிவிட்டார். எழுபதுக்கும் மேற்பட்ட மனித உயிர்களை காப்பாற்றி தன் படகில் ஏற்றினார். அன்றைக்கு தான் எடுத்த தீர்மானத்திற்காக ஜான் வருத்தப்படவில்லை. பல ஆயிரம் மதிப்புள்ள மீன்களை கடலில் கொட்டியதால் ஏற்பட்ட நஷ்டத்தை காட்டிலும் காப்பாற்றப்பட்ட மனித உயிர்களையே சிறந்த பொக்கிசமாக கருதினார். பாவக்கடலில் விழுந்து தத்தளிக்கும் மனிதரை இயேசு இன்றும் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார். தான் மீட்டுக்கொண்ட மக்களோடு இயேசு தன் சந்தோஷத்தை பரலோகத்திலே பகிர்ந்து கொள்ளும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உலகப் பொருளுக்கு முக்கியம் அளிக்காமல் எழுபது உயிரை காப்பாற்றுவதற்கு ஜான் மிக பெரிய விலை கொடுத்தார். ஜானின் சந்தோஷம் உங்களுக்கும் வேண்டுமென்றால் பிறரை மீட்கும் பணியில் உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் ஓர் ஆத்மாவை ஆதாயம் செய்வதற்கு என்ன விலை கொடுக்க உத்தேசித்துள்ளீர்கள்? கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லோருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லோரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனமும் பதினைந்தாவது வசனமும். அதே அன்பு நம்மிலும் வெளிப்படுமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.